என்கிட்ட இருக்குன்னுலாம் தெரியாது. அது எதிர்ச்சியா வந்தது. அது எனக்கு செட் ஆயிடுச்சுல்ல. கோவை சரளா வாய்ஸ் பேசட்டா? நேம் நர்மதாங்க. ரிஷ்வானா சொல்லுங்க. பிளாக் கோட் முத்தழகு முத்தழகு முத்தழகுன்னு அமைச்சிருக்கீங்க. திரும்ப துபாய் போயிட்டு கோர்ஸ் முடிச்சுட்டு தான் வாங்கணும். பட் எனக்கு பைக்கை இல்லையே ப்ரோ, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். உன்னை யார் எல்லாத்தையும் கொடுக்க சொன்னது? உன்னை வாங்கறதுக்கு பிளான் இல்லாதமோ. எல்லாரும் நல்லா இருக்காங்க சிவா. ட்ரை பண்ண வேணாம் அந்த வாய்ஸ். பட் அந்த வாய்ஸ்க்கு நீங்கள் திட்டும்போது எனக்கு தோணும். அப்படியா? ஓகே வெங்கட், எந்த அளவுக்கு நோட் பண்ணியிருக்கீங்க? ஹாய் டார்லிங், ஏன் இவ்வளோ அழகா இருக்கீங்க? கடல் கண்ணியின் புருஷன் எத்தனை வாட்டி கேட்பீங்க? மும்தாஜ் கேரக்டர் வில்லி கேரக்டரா? தெரியலடா எனக்கு அந்த படம் ஞாபகம் இல்லை. சூப்பரா மேட்ச் ஆகிருச்சு நர்மதா. மேட்ச் ஆயிடுச்சுல்ல? ம். மாசிலாமணியா அண்ட் அரவிந்த் மாப்பி, நான் சொல்லுறேன் உனக்கு கேட்கறது கஷ்டமா இருக்கும். பிறகு ஒன் டே உனக்கு புரியும் ஏன் சொல்லுறேன்னு மாப்பி. ரொம்ப முக்கியம் சிவா உங்களுக்கு இப்போ. சிவா 248 1 like please. நான் ஏற்கனவே சேவிங் பண்ணிட்டு தான் இருக்கேன் அக்கா. உன்னோட தம்பி ஆச்சு அக்கா. ம். அப்பானா பரவாயில்லடா. சேவிங் பண்ண, காசு வேஸ்ட் பண்ணாத. தேவையில்லாம ஃப்ரெண்ட்ஸு சொல்றத பண்ணாத, சரியா? எல்லாம் உன்னை ஏத்தி விடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸு சரியில்லையோ என்னமோ. அன்னைக்கு சொன்னல, இது ஒரு இடத்துக்கு போக சொன்னாங்க. நான் போனேன். எப்படி வீட்டுக்கு வந்தேனே தெரியல. காலையில பார்த்தா கன்னத்துல விரல் பதிஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான வேலை. அதெல்லாம் செய்யாத, சரியா? என்ன என்ன சொல்றான்னு பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க பாப்பாக்கு. ஓகே டியோ, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். உனக்கு ஏதாவது கேட்கணும்னா நீ உங்ககிட்ட கேட்டுக்கூடா. உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எதுவும் கேட்காதடா. குரல் இன்க்ரீஸ் ஆகிற டியோ கிட்ட இருந்து பானிபூரி வாங்கி தர போறேன். ம். டியோ அவங்க பானிபூரி வித்துட்டு இருக்காரே. டியோ உங்க ஃபேஸ் எப்போ காட்டுவீங்க நீங்க உங்க சேனல்ல? மகேந்திரன் ஹலோ. எப்போ உங்க ஃபேஸ் ரிவீல் பண்றீங்க? உங்க ஃபேஸ் காட்டினா தான் நான் வருவேன் உங்க லைவுக்கு. இல்லைன்னா வரமாட்டேன்.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விடு, நான் இருக்கேன். எஃப்எம் அப்படி இருக்காங்க. பிவி கணேஷ் இருக்காரு. ஃபைனலி நர்மு பாப்பா இருக்காங்க. வேற யார் உனக்கு வேணும் சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம். கல்யாண் ஹாய். சூன் காட்டுறேன் பாப்பா உனக்காக. ஓகே வாங்க ரமேஷ் அண்ணா. ஒர்க் முடிஞ்சாண்ணா? மழைனால ஒர்க் இல்லையா உங்களுக்கு? Prince deo thank you bro. 10 o'clock not லைவா? வக்குலா ஸ்ரீ 10 ஓ கிளாக்கா? 10 ஓ கிளாக் நான் லைவ் போட்டதே இல்லையே. மார்னிங்கா? ஆ, மார்னிங் கோயில் போயிட்டேன் வக்லா ஸ்ரீ. டியூஸ்டே இல்லையா? நான் சொல்லிட்டு போயிருக்கணும். டியூஸ்டேனா இனிமேல் லைவ் கிடையாது மார்னிங். எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பைக்ஸ் அக்கா. ஒன்று சிபிஆர் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ண முடியல. வேணும்ல, அதுக்கு தான். அப்படியா? சரி, அப்போ வாங்கு, வேற வழி இல்லை, வேணும்ல. நர்மதா பாப்பா சொல்லுங்க. வக்லா ஸ்ரீ உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், வாங்க. சரிடா சரிடா. நேர்மையா இருந்தா நெருங்கி வா. ஹாய். நமக்கு எதுக்கு thanks எல்லாம்? ரொம்ப பண்ணாதீங்க நீங்க அவ்வளோ. பிளாக் கோட் நானா சொன்னேன் அழகா இருக்கேன், நீங்களா சொன்னீங்க. அப்புறம் ரொம்ப பண்ணாதீங்கன்னா என்ன அர்த்தம்? காவேரி ஹாய். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. நல்லா இருக்கேன். உங்க பேர் என்ன? நேர்மையா இருந்தா நெருங்கி வா, இப்படி சொல்லி சொல்லியா பேச முடியும்? வக்லா ஸ்ரீ ஓகே அக்கா. உன்கிட்ட கேட்டது அப்புறம் நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அக்கா. உன்னோட செல்ல தம்பி. அப்படியாடா, சரிடா. ராமலிங்கம் வணக்கம். செம்ம அழகு நீ, லவ் யூமா. VJ edits hi.